வணக்கம் நண்பர்களே. இப்போ அது கரூர் பற்றி சட்டசபையில் அப்படியே பம்பரம். திமுக என்ன செய்யறதுல எதிர்கட்சி பிறந்தநாள் வாழ்த்தெல்லாம் சொல்கிறாங்க பாஜகக்கெல்லாம். இதெல்லாம் நடந்ததே இல்லை. அப்புறம் பொய்யும் கீயும் சொல்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி தரப்புது என்ன அப்படிங்கிறது சிபிஐ வந்தால் தெரியும் கண்கூடா. இவ்வளோ நெருக்கடி அந்த இடத்துல கொடுத்தது இதெல்லாம் கேட்பாங்க இல்லையா? நமக்கு சாதாரண நம்ம பப்ளிக்குக்கே இவ்வளோ சொல்கிறோம் அப்படின்னா ஒரு யூகிச்சு இவன் என்ன வேணால் பண்ணலாம். ஏன்னா சினிமா நடிகர் வழியில் வந்ததுனால, அந்த தோன்றலில் வந்ததுனால இவங்களுக்கு அதனாலேயே ஒரு பீதி இருக்கும். விஜய் வந்துடுவார், அவங்க வந்துடுவாங்க, இவங்க வந்துடுவாங்க அப்படின்னு. ஒரு பக்கம் அண்ணாமலை கரெக்டாக அந்த அந்த ஈர்ப்பாக இருக்கார் சக்தியாக. ஆக அவருக்கு பதில் சொல்ல முடியல, எதிர்க்கவும் முடியல. இவருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கா, இதெல்லாம் வழியில் வரட்டும். இப்போ கோர்ட்டில் பண்ணியிருக்காங்க, நம்ம அதை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அங்கே வந்து இப்போ சட்டசபையில் வந்து பாஜக கேட்குது, பழனிசாமி கேட்குற அப்படி. ஆனால் எதேதோ பதற்றல் உளறல் எல்லாம் இருக்குது. வெளியில் வந்து எதுக்கு எடுத்தாலும் அண்ணாமலை சொல்லிடுறது. அது சொன்னார், நீ ஒரு அடி அடித்தா நான் நாலு அடி அடிக்க மாட்டேனா அப்படின்னு. ஐபிஎஸ் அவர் தெரியாதா இந்த மாதிரி அவலட்சணமான இந்த கட்சிகள் லட்சணம் எப்படி இருக்குன்னு தெரியாதா? மக்களுக்கும் தெரியாதா? இந்த இத்தனை காலம் பார்க்குறாங்க இந்த கேடு கட்ட அரசியலெல்லாம். ஆமாம், இது கேட்டால் இதுக்கு பேர் வைக்க வேண்டியது, அந்த மாடல் இந்த மாடல்னு. இப்போ ஒன்றும் இல்லை, படம் சொன்னதெல்லாம் அவரே சொன்னார். ஆனால் இப்போ பாருங்கள், பள்ளிக்கூடத்துலலாம் பாடம் நடக்கிறதுல இவங்க போய் முகாம் நடத்துறது, பள்ளிக்கூடத்தை லீவ் விட்டுட்டு, இல்லாட்டி பள்ளிக்கூடம் இடியுது. இப்படி தான் லட்சணமாக இருக்குது. படிக்கிற பசங்க ஆரம்பத்தில் இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து கரூர் தாவகா கூட்டத்தில் அந்த நெரிசலை சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க இல்லையா, அதுலேயும் ஒரு பொய். அது சட்டசபையிலே சொல்கிறார் முதல்வர், நான் அறநூற்றி ஏழு பேர் ஆறு போலீஸ் இருந்தாங்க விடிய விடிய. அப்போ அது என்ன சொல்கிறாரு அண்ணாமலை, ஐந்து மேஜையில் இருபத்தஞ்சி மருத்துவர்கள் பிரேத பரிசோதனை செய்தார்கள் என்று சட்டசபையில் சொல்கிறாங்க. யார்? இந்த மா சுப்பிரமணியன். அஞ்சு மேஜையில் இருபத்தஞ்சி மருத்துவர்கள், அஞ்சு மேஜையில் நாற்பத்தோரு பேருக்கு அஞ்சு மேஜை பொருத்தமாக இருக்கா? ஒரு நாள் ஒன்று ரெண்டு பண்ணலாம், பத்து மணி நேரம் பதினொரு மணி நேரத்தில் நாற்பத்தொரு பேர் அடுத்து என்ன அதில் ஜட்ஜ் ஜஸ்டிஃபை பண்ண முடியும்? அப்படி பண்ணி சரி, சட்டப்பேரவைக்கு வெளியே சட்டத்துறை அமைச்சர், சட்டப்பேரவை வெளியில் சட்டத்துறை, அவர் மேலேயும் கேஸ் இருக்குது. என்ன யார் அது எட்டு மேஜையில் எட்டு மேஜையில் பிரேத பரிசோதனை நடைபெற்றதுங்கிறாரு. அஞ்சா எட்டா? அதே போலீஸ் இருந்தது அப்படி தான். ஒவ்வொன்றும் ஒரு கணக்கு சொல்கிறாங்க. பிரேதன பரிசோதனைக்கு எத்தனை மேஜையில் அமைத்தால் என்பதிலே இத்தனை குழப்பம் இருக்குது. அப்படின்னா எப்படி இருக்கும் பார்த்துங்க. அவ்வளோ லட்சமாக ஆட்சியில் பார்ப்போம்.